என்னடி ஷாக்கா இருக்கா? இவ்வளவு நாள் தண்ணி காமிச்சு எஸ்கேப் ஆனல்ல, இன்னைக்கு முடியாது. ஆனா நாங்களும் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்கோம், உன்ன மாதிரி ஒரு தில்லாலங்கடிய பார்த்ததே கிடையாது.
டேய், இவாட்ட என்னடா வளவளன்னு பேசிட்டு இருக்க? மொத கேஸ வாபஸ் வாங்க கையெழுத்து வாங்குவோம். அதுக்கப்புறம் அவ கதை என்ன செய்யலாம்னு யோசிப்பண்டா. ஆனா மச்சான் சந்துரு சொன்ன மாதிரியே பார்ட்டியை அமைக்கி தான் வச்சிருக்கான்.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
சரி சொல்லு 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 சொல்லு. பாட்டி வடை சுட்டா.
நானும் சந்துருவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
பாருடா, நீ வடை சுட்ட கதெல்லாம் சொல்றா, அவ ஷேக்ஸ்பியர் டிராமா எல்லாம் சொல்லிட்டு இருக்கா.
ஐயோ, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. இப்ப நானும் சந்துருவும் சந்தோஷமா இருக்கோம், அதை கெடுத்துறாதீங்க.
அப்படி கெடுத்தோம்னு தானே கம்ப்ளைண்டே கொடுத்துருக்க.
ஏய், தப்பா பேசாத. கெடுக்க ட்ரை பண்ண அட்டம் ட்ரை பண்ண கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அவ.
ப்ளீஸ், அதை இப்ப நினைச்ச கூட நான் வாபஸ் வாங்க முடியாது.
ஏய் பாருடா, வித்ட்ராவல் பண்ண முடியாதா?
அப்போ ஒன்னு செய்வோம், நாங்க கெடுக்க ட்ரை பண்ண தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தல, இப்ப கெடுத்துட்டோன்னே கம்ப்ளைண்ட் கொடு, ஓகேவா?
ப்ளீஸ்
வாடா மச்சான்.
ப்ளீஸ், நான் சொன்னா கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ். இப்ப நான் உங்க ஃப்ரெண்ட் சந்துருவோட வைஃப்.
யாரு நீ?
ப்ளீஸ்.
ஏய் ஏய், புர்ரா புர்ரா மச்சான், புர்ரா.
ஏய்
ஏய் மச்சான், புர்ரா.
ஏய் சொன்னா கேளு, நில்லு நில்லு ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் நில்றி.
வாடா அப்படி வாடா. ஏய் ஏய் நில்லுடி.
என்னடி கேக்குறது? நில்றி. ஏய் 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 மச்சான், அப்படி நில்லு, அப்படி நில்லு, இந்த பக்கம் முடிக்கலாம்.
கேளு.
என்னடா இது? என்னடா இதெல்லாம்?
ஏய் மச்சான் மச்சான், ஏய் ஏய் அடிக்காதடா. ஏய் ஏய்
சந்துரு
சொன்னா கேளுடா ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் மச்சான் வேணாம். ஏய் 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 அடிக்காதடா.
அவன் அடி சந்துரு. சொல்ற கேளுடா.
ஏய் வேணாம்.
ஏய் சந்துரு,
டேய் டேய்
என்னம்மா இது?
நிறுத்துடா சொல்றேன்ல, நிறுத்து.
சந்துரு இருடா.
சேது, யாரெல்லாம் இவங்க?
கேக்குறாம்ல, பதில் சொல்றா, பதில் சொல்றா.
அப்பா, நாங்களாம் ஒன்றா டேட்டிங் போனோம், அவ்வளோதான்.
டேட்டிங்காடா டேட்டிங். டேய், ஒரே கிளாஸ்ல ஒன்னா சேர்ந்து படிக்கும் போது புரிஞ்சுக்காத ஒரு விஷயத்த டேட்டிங்கிற பேர்ல ரூம் போட்டு அப்படி என்னத்தடா புரிஞ்சுக்கிறீங்க? டேய், டேட்டிங்கிற பேர்ல ஒருத்தனோட சுத்தின ஒரு பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்குவியா? கல்யாணம் பண்ண மாட்ட. ஏன் தெரியுமா? உனக்கு வர்ற பொண்ணு மட்டும் நல்ல பத்தினியா குத்து விளக்கு மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவேன். டேய் டேய் டேய், நீ கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துவியாடா? குடும்பம் நடத்துவியா? நடத்த மாட்ட.
உன்னை என் புள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்குடா.
இவனை மட்டும் இல்லடி, இவனை மாதிரி தருதலை பிள்ளைகளை பெத்த எல்லா அப்பா அம்மாவுக்கும் அவமானம் தாண்டி.
சந்தியா, வெளிநாட்டுல உன்னை படிக்க வச்சு கலாச்சாரம் மாறிடக்கூடாதுன்னு தான் இந்தியாவில் உன்னை படிக்க வச்சேன். நீ கேட்டதெல்லாம் வாங்கி தரலையாமா? சொல்லுமா. ஆனா இப்ப நீ எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துட்டமா.
ச்சே, உன்னால குடும்ப கௌரவம், மான மரியாதை எல்லாமே போச்சு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா குடும்பத்தோட தூக்கில் தொங்கி சாக வேண்டியதுதான்.
ஒரு ஆம்பளை நல்லவனாவதும் கெட்டவனாவதும் ஒரு பொண்ணு கையில தான் இருக்கு. இன்னைக்கு இவங்க எல்லாம் குற்றவாளி கூண்டுல இருக்காங்கன்னா அது காரணம் இவதான். ஏன் உனக்கு இவங்க தான் டேட்டிங் கூப்பிடுறாங்கன்னா கொஞ்சம் கூட அறிவில்ல, அவங்க பின்னாடியே போயிருக்க.
நண்பனோட மனைவி கூட பிறந்த சகோதரி மாதிரிடா.
சாரி சாரி
என்னடா சாரி?
தெரியாதா உனக்கு? டேய், ஒருத்தனுக்கு ஒருத்தன் நண்பனுக்கு ஒண்ணுனா தெரிஞ்சுக்கிறவன் தானே உண்மையான நண்பன். எவனுக்குமே எவனை பத்தி தெரியாது. இதுக்கு பேரு நட்பாடா? நண்பனுக்கு ஒண்ணுனா உயிரையே கொடுக்கணும், அதான்டா உண்மையான நட்பு. இந்த கரையை எப்படிடா தொடக்க போற? பெத்தவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் தெரியாத கூட ஒரு நண்பன் தெரிஞ்சிருக்கணும்டா. ஒரே தட்டுல சந்தோஷத்தையும் சாப்பாட்டையும் சரிசமமா பங்கு வைக்கிறதாண்டா உண்மையான நட்பு. இப்படி நண்பனோட மனைவிய ஒரே பெட்ல ஷேர் பண்ணிக்கிறது நட்பு இல்லடா, துரோகம்டா, பச்சை துரோகம்.
Sorry uncle.
என்னடா சாரி?
டேய்,
நண்பனோட பொண்டாட்டி மேலே கை வச்ச நீ நாளைக்கு என்ன பார்த்து தப்பா நடந்துக்க மாட்டேன்னு என்னடா நிச்சயம்?
இந்த களங்கத்தெல்லாம் எப்படிடா தொடக்க போறீங்க? டேய், நட்புக்காக உயிரையே கொடுக்கணும்டா, அதான்டா நட்பு. டேய், இதுக்கெல்லாம் என்னடா பதில் சொல்ல போறீங்க? சொல்லுங்கடா. டேய், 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 எங்க ஓடுறா? நண்பனோட மனைவி கூட பிறந்த சகோதரி மாதிரிடா. இப்படி நண்பனோட மனைவிய ஒரே பெட்ல ஷேர் பண்ணிக்கிறது நட்பு இல்லடா, துரோகம்டா, பச்சை துரோகம். நண்பனுக்கு ஒண்ணுனா உயிரையே கொடுக்கணும், அதான்டா உண்மையான நட்பு.
ஒரு ஆம்பளை நல்லவனாவதும் கெட்டவனாவதும் ஒரு பொண்ணு கையில தான் இருக்கு. உனக்கு இவங்க தான் டேட்டிங் கூப்பிடுறாங்கன்னா கொஞ்சம் கூட அறிவில்ல, அவங்க பின்னாடியே போயிருக்க.
நீ கேட்டதெல்லாம் வாங்கி தரலையாமா? சொல்லுமா.
இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா குடும்பத்தோட தூக்கில் தொங்கி சாக வேண்டியதுதான்.
இந்த முடிவு என்னோட வரட்டு பிடிவாதத்தாலையும் இவங்க கிட்ட என்னோட விஷயங்களை ஓப்பனா ஷேர் பண்ணாததாலையும் தான் ஏற்பட்டது. என்ன லவ் பண்ணதை தவிர வேற எந்த பாவமும் செய்யாதவன் சந்துரு. எல்லாரும் தன்னோட கேரக்டர் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் இப்ப வந்துருச்சு. மொத்தத்துல நான் சந்துருவை சந்திக்காம இருந்திருந்தா இந்த முடிவு ஏற்பட்டிருக்காது.
அமுதமாய் உன்னை கொடுத்து அருந்தாமல் என்னை தடுத்து விதியோடு விளையாடும் இந்நேரம் இப்போதே போகாதோ. திகட்டாமல் தேனை கொடுத்தாய், தேங்காமல் அன்பை கொடுத்தாய், தடுத்தாலும் நிற்காத அன்பே எங்கே எங்கே? நினைவே என் மீது மோதி என் இதயம் துகளாய் உடையும். கடவுள் உண்டென்று சொன்னால் நம் காதல் மெய்ப்பட்டு போகும். பமகமப சனி பம கபமக சக சனி நீ சனி பமகம சனி பம கபமக சக சனி நீ சனி. கண்கள் ஆஹா லலலலலா, கைகள் ஓஹோ ஆஹா, மௌனம் கலைகிறதே உயிரே.